மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருச்சதகத்தில் ஆனந்த அதீதம். திருச்சிற்றம்பலம். மாறில்லாத மா கருணை வெள்ளமே வந்து முந்தினின் மலர்கொள் தாளினை வேறில்லாப்பத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார். ஈரில்லாத நீ எளியாக்கி வந்து ஒளிசை மானுடன் ஆக நோக்கியும் கீரில்லாத நெஞ்சு உடையனாயினேன் கடையனாயினேன் பட்ட கீழ்மையே. மையிலங்குன கழனி பங்கனே வந்து என்னை பணி கொண்ட பின்மழ கையிலங்கு பொன் கிண்ணம் என்றலால் அரிய என்றுன்னை கருதுகின்றிலேன். மெய்யிலங்கு நீற்று மேனியாய் மெய்மை அன்பர் உன் மெய்மை மெய்வினார். பொய்யிலங்கெனை புகுத விட்ட நீ போவதோ சொலாய் பொருத்தமாவதே. பொருத்தம் இன்மையேன் பொய்மை உண்மையேன் போத என்றனை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலேன் மலர் கமல பாதனே. அறுத்தமேனியாய் அருள் செய் அன்பரும் நீயும் அங்கு எழுந்து அருளி இங்கினை இருத்தினாய் முறையோ என் எம்பிரான் வம்பனேன் வினைக்கு இறுதி இல்லையே. இல்லை நின் கழற்கு அன்பதென் கனே ஏலம் ஏலம் நற்குழலி பங்கனே. கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்ட என்னை நின் கழற்கு அன்பன் ஆக்கினாய். எல்லை இல்லை நின் கருணை எம்பிரான் ஏது கொண்ட நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன் கழல் காட்டி மீட்கவும் மறுவில் வானனே. வானநாடரும் அறிவொணாதனே மறையில் ஈரமும் தொடர்வொணாதனே ஏனை நாடரும் தெரிவொணாதனே என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா ஊனை நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உனை பருக வைத்தவா ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையகத்து உடைய விச்சையே விச்சதென்றியே விளைவு செய்குவாய் விண்ணு மண்ணகம் முழுதும் யாவையும் வைச்சு வாங்கவாய் வஞ்சகப் பெரும் புலையனேனை உன் கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய் பெரிய அன்பருக்கு உரியனாக்கினாய் தாம் வளர்த்ததோர் நச்சு மாமரம் ஆயினும் கொலார் நானும் அங்கனே உடையநாதனே உடையநாதனே போற்றி நின்னலால் பற்று மற்றெனக்கு ஆவதொன்றினி உடையனோ பணி போற்றி உம்பரார் தம்பராப்பரால் போற்றி யாரினும் கடையனாயினேன் போற்றி என் பெரும் கருணையாளனே போற்றி என்னை நின் அடியனாக்கினாய் போற்றி ஆதியும் அந்தமாயினாய் போற்றி அப்பனே. அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகம் நெகழுறுத்தேன் ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரியனாய் உனை பருக நின்றதோர் துப்பனே சுடர் முடியனே துணையாளனே தொழும் வாளர் எய்ப்பினில் வைப்பனே என்னை வைப்பதோ சொலாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே மன்னையம் பிரான் வருகவென்வெனை மாலும் நான் முகத்த ஒருவன் யாரினும் முன்னையம் பிரான் வருக என் எனை முழுதும் யாவையும் இறுதி உற்ற நாள் பின்னையம் பிரான் வருக என் எனை பேய்கழற்கழல்பாய் என் நாவினால் பன்னையம் பிரான் வருக என் எனை பாவநாசனின் சீர்கள் பாடவே பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்த நைந்த உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் நின் கழல் போது நாயினேன் கூட வேண்டும் நான் போற்றி இப்பொழு கூடு நீக்கனை போற்றி பொய்யலாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள போற்றி நின் மெய்யர் மெய்யனே. கூட வேண்டும் நான் போற்றி புழோ கூடு நீக்கனை போற்றி பொய்யலாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே. திருச்சிற்றம்பலம்.